நிறமற்றது கண்ணீர், மணமற்றது கண்ணீர், அன்பின் வெளிப்பாடு கண்ணீர், ஆனந்தத்தின் அடையாளம் கண்ணீர், காயம் படுகையில் வரும் கண்ணீர், உள்ளத்தின் காயமாற்றும் கண்ணீர். தோல்வி கண்டவனுக்கு ஆறுதல் கண்ணீர், வெற்றி பெற்றவனுக்கு ஆனந்தம் கண்ணீர். கங்கை அது காய்ந்து போகலாம், கடல் நீர் போலும் வற்றி போகலாம். வற்றி போவதில்லை ஏழைகளின் கண்ணீர், காய்ந்து போவதில்லை காதலர்தன் கண்ணீர். விலைக்கு விற்க முடியாததும் விலை கொடுத்து வாங்க முடியாததும் கண்ணீர். தங்கத்திற்கும் வைரத்திற்கும் மட்டுமல்ல, தாய்ப்பாலுக்கும் கூட விலை உண்டு. விலை மதிப்பே நிர்ணயிக்க முடியாதது என்றொன்று உலகில் உண்டென்றால் அது கண்ணீர். அதை சேர்த்து வைத்துக்கொள், ஒரு நாளும் உன்னை வெறுப்பவர்களுக்காகவோ உன்னை புரிந்து கொள்ளாதவர்களுக்காகவோ உன் சங்கடத்தில் சந்தோஷிப்பவர்களுக்காகவோ செலவழித்து வீணாக்கி விடாதே. G S Mani.